சொன்னேன் அப்பவே, விஜய் வந்து என்ன கருத்தியல் பேச போறாருன்னு தெரியல, தூக்கி வச்சுக்கிட்டு ஆடாதீங்கன்னு சொன்னா இல்லையா? அப்ப தூக்கி வச்சு ஆடியது யாரு? இன்னைக்கு தூக்கி வச்சு ஆடினது தான் அவங்க உட்காந்து கதறி கதறி அழுதுகிட்டு இருக்குதுங்க. அப்ப சொல்லும் போதுனாச்சும் கேட்கணும்.
இப்ப விஜய்க்கு வலு சேர்த்துட்டீங்கல்ல இப்ப பேசிட்டு.
நான் இப்ப என்ன வலு சேர்த்தேன் சொல்லுங்க? இப்ப என்ன வலு சேர்த்தேன்? விஜய் ஏற்கிறேன்னு சொன்னா அந்த ஆளுக்கு இருக்கக்கூடிய மேனரிசம் உங்களுக்கு இல்லைங்க. இது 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 கூட உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணுமா? வாயை திறந்து உங்களை பத்தி பேசலைங்க இன்னும். அவங்க உங்களை புறந்தள்ளில தள்ளி விட்டு போயிட்டு இருக்கிறாங்க. திமுக கண்டிக்கிறதே விட்டுட்டு விஜயவே கடிச்சிட்டு இருக்கீங்களே. விஜயை கடிங்க, கடிக்க வேண்டாம் நான் சொல்ல. விஜய் ஆட்சி அதிகாரத்துக்கு வரல. ஆட்சி அதிகாரத்துக்கு வராத விஜய, அந்த விஜயனால நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க, எல்லாம் விசில் அடிச்சாங்க கொஞ்சம் மாறிடுறாங்க, அதனால நாங்க போய் பாஞ்சு கடிக்கிறோம் தாக்குறோம் அப்படின்னா ஒரு பெரும் அயோக்கிய கூட்டம் இன்னைக்கு திமுகன்னு உட்காந்துட்டு இருக்கு. ஊடகவியலாளர் அடிக்கிறானுங்க, அதுக்கு தான் எதிர்ப்பு அதிகமாக காட்டணும்.
நாம் தமிழருக்கு வலு சேர்க்கிற மாதிரி சொல்லுங்க. தமிழ் தேசியம் வலு சேர்க்கிற மாதிரி விஷயங்களை சொல்லுங்க, அதான் நல்லது.
நாம் தமிழருக்கு வலு சேர்ப்பதும் தமிழ் தேசியத்துக்கு வலு சேர்ப்பதும் ரெண்டும் ஒண்ணுங்கிற மாதிரி பேசி இந்த அந்த சோல் அத்தாரிட்டியை எடுத்து கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க மாதேஷ். இவ்வளோதான் நான் சொல்றேன். தமிழ் தேசியங்கிறது பொதுவான கருத்தியல், நாம் தமிழர்ங்கிறது ஒரு கட்சி. அந்த கட்சி தமிழ் தேசியத்தை தனது கருத்தியல்னு சொல்லுது. ஒரு திருநங்கையருக்கு வேட்பாளர் கொடுக்கும் பொழுது ஒரு திருநங்கையரை ஆதரிச்ச பாரிசாலன் மற்றொரு திருநங்கையருக்கு வேட்பாளர் கொடுக்கும் பொழுது ஆதரிக்க மறுப்பது என்கிறது மட்டும்தானே கேள்வியா இருக்கணும். வந்து சேர்த்து சொல்ல வேண்டியது அது இல்லை.
இல்ல அவங்க சமூக சேவைக்கியா இல்ல அவங்க?
அவங்க சமூக சேவையெல்லாம் இல்லை இல்லை.
ஆமா, சமூக சேவைக்கு பண்றவங்க தான்.
இங்க பாருங்க, சமூக
இல்ல 10 ஆண்டுகளாக தமிழ் தேசியத்தையும் நாம் தமிழரையும் நான் உற்று நோக்கிட்டு வரேன். அந்த அம்மா சொல்றாங்க, நான் ஃபாலோ பண்றேன்.
10 ஆண்டுகளா அவங்க வந்து கட்சியில பொறுப்புல இருந்தாங்களா?
இல்ல
அப்புறம் என்ன உற்று நோக்கிட்டு வராங்க? நீங்களும் தான் உற்று நோக்குறீங்க, நானும் தான் உற்று நோக்குறேன், எல்லாரும் தான் உற்று நோக்குறாங்க. அவங்கள ஏன் நம்ம ம்
தம்பி நீ நிக்கிறியாடா, நீ நிக்கிறியா, வா வா, நீ எல்லாம் நாட்டுக்கு தேவை, கேள்வி கேளு அப்படின்னு கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு தலைவன்.
ம் அது தெரியும், அது தெரியும். சவுக்கு சங்கரெல்லாம் வந்து இப்போ வேட்பாளராக நிப்பாட்டுறேன்னு அறிவிச்சவர் தானே.
இதமா
அந்த ஒரு பெருந்தன்மை அவருக்கு இருக்கு, அதுல எல்லாம் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அவரை விட அவருக்கு தேவைப்படும் போது சவுக்கு சங்கர் கூட தானே நிப்பாட்டுறேன்னு சொன்னாரு. மறந்துட்டீங்களா? மறந்துட்டீங்களா? உண்மையை சொல்லுங்க.
இல்லைங்க, ரோஷினியை அப்படி நீங்க பொருத்தி பார்க்க வேண்டாம்.
இப்போ அவங்க திருநங்கையாக இருப்பது நமக்கு பிரச்சனை இல்லை. அவங்க LGBTQ அமைப்புல ஒரு செயலாளர். அப்ப அந்த LGBTQ அமைப்போடைய கருத்தியலை நமக்கு ஏற்றுக்கொள்கிறோங்கிற பொருள் வருது. அது தமிழ் தேசியத்துக்கு ஒரு பெரும் பாதகமாக இருக்கும், விமர்சிக்கிறோம். நாங்கள் வந்து இயற்கைக்கு முரணான விஷயங்களுக்கு வந்து ஆதரவு தரமாட்டோம், எங்களோட இயக்கம் ஆதரவாக இருக்காதுன்னு சொன்னார்ல. இப்ப ஏன் இந்த மாற்றம்னு கேட்குறோம். இதுதான் விமர்சனம். ஆதரவாக இருக்காதுன்னு சொன்னீங்க, அதை நாங்கள் நம்புகிறோம். ஆதரவாக இருக்காதுன்னு சொல்லிட்டு அதே செயல்பாட்டில் வேற ஒரு NGOல வேலை செய்து கொண்டு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபரை கூப்பிட்டு, அவருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தொடர்பு இல்லை. அதுக்கு முன்னாடி அவங்க வேணா பார்வையாளராக இருந்திருக்கலாம், அவங்க சீமான் அவர்களை வந்து யூடியூப்லயோ இல்லை வலைதளங்களையோ பார்த்து கொண்டு இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க கட்சியில் அவங்க எந்த பொறுப்புலையும் அதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் கிடையாது. அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, இந்த தமிழ் மக்களுக்கு வந்துட்டு இந்த LGBTQ வந்து சரியான விஷயங்கிறத வந்து நாங்கள் போய் அந்த புரிதலை ஏற்படுத்துறதுக்காக தான் நான் வந்திருக்கேன்னு அவங்களே டிக்ளேரும் பண்ணியிருக்காங்க. காணொலிகள் இருக்குது. நாம் தமிழரில் வேட்பாளர் அறிவிச்சதுக்கு அப்புறம் தாங்க அந்த பேட்டியே இருக்குது. இவங்க கூப்பிட்டு எடுக்கிற பேட்டிகளில் தான் அவங்க அதை சொல்கிறாங்க.
இல்ல
யார் வேணாலும் புலிக்கொடியை தூக்கலாமா? அதுக்குன்னு ஒரு தரம் வேண்டாமா? தராதரம் வேண்டாமா?
ஒரு ஓரினச்சேர்க்கை செயல்பாட்டாளர்களை கொண்டு வந்து நீங்கள் வந்துட்டு அதை நியாயப்படுத்தி அதை தமிழ் சமூகத்துக்குள்ள நீங்கள் நியாயப்படுத்துறது மாதிரியான ஒரு ஆட்களை கொண்டு வந்துட்டு கடைசியில் வந்துட்டு ஒரு பக்கம் என்ன சொல்றீங்க, நாங்கள் அதை நியாயப்படுத்தல, இயற்கைக்கு முரணானதை நாங்கள் மறுக்கிறோங்கிறீங்க. அதான் விஷயம். அவங்க சரியானவங்க இல்லை. அவங்க சரியானவங்கன்னா எப்படி சரியானவங்க? எல்ஜிபிடி ப்ரொபகண்டாவை குழந்தைகிட்ட போய் ஸ்கூல் ஸ்கூலாக போய் பேசுகிற ஒருவர் சரியானவர் அப்படின்னு சீமான் அவர்கள் நினைக்கிறாருன்னா, ஒன்று சீமான் அவர்கள் சரியானவரா அப்படிங்கிற கேள்வி வரும்.
நாம் தமிழர் தேசிய
காவாலியா பாட்டை ஆடுறவங்களுக்கு புலிக்குடி கொடுக்கலாமா?
ஏங்க
தப்புனா தப்புங்க. சரி, விஜய் வந்து மேடையில் ஆடுறாப்புல, விமர்சிக்கல இவங்களாம். அப்போ ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுங்க. உங்கள் வேட்பாளர் ஆடலாம், ஆபாச பாட்டுக்கும் கூட ஆடலாம், விஜய் ஆடக்கூடாது.
ஏங்க ஆ
யாருக்கும் தெரியாதுங்க. அவங்களுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாதுங்க. இப்போ அதை தாங்க எங்கள் தலையில் வந்து கட்டுறீங்க, அதாங்க பிரச்சனை. இவங்க எல்ஜிபிடிக்கு ஆக்டிவிஸ்டாக செயல்பட்டு கொண்டிருந்தவர்களை நாம் தமிழர் தேர்வு பண்ணுது. நாங்கள் சொல்றது எல்ஜிபிடிக்கு ஆக்டிவிஸ்ட், எல்ஜிபிடிக்கு இயக்கத்தில் செயல்படுறவங்கனால தான் எதிர்க்கிறேன் நான் இதை. திருநங்கைங்கிறதுக்காக எதிர்த்துதான் இதுக்கு முன்னாடி நாங்கள் தேவியை எதிர்த்துருக்கணும். ஆக்டிவிஸ்ட் இவங்க ஸ்கூல் ஸ்கூலாக போகிறவங்க, ஸ்கூல் ஸ்கூலாக போயிட்டு நம்ம குழந்தைங்கிட்ட செக்ஸுவல் அவேர்னஸ் கொடுக்குறேங்கிற பேரில் எல்ஜிபிடிக்குவை திணிக்கிறவங்க, பியூபர்ட்டி பிளாக்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மாத்திரைகளை நீங்கள் அங்கீகரிக்க போகிறீர்களா? இந்தியாவில் இது வரைக்கும் அதுக்கான அங்கீகாரம் கிடையாது. இனிமேல் அங்கீகரிக்க போகிறீர்களா? அதே போல் செக்ஸுவல் அஃபர்மேஷன் சர்ஜரி 18 வயசுக்கு மேலே தான் பண்ணணும். ஆனால் ஒட்டுமொத்த எல்ஜிபிடிக்யூ அமைப்புகளும் செக்ஸுவல் அஃபர்மேஷன் சர்ஜரியை குழந்தைகளுக்கிடமே பண்ணணுங்கிற கோரிக்கை முன்வைக்கக்கூடியவர்கள். ஆனால் அந்த செக்ஸுவல் அஃபர்மேஷன், அதாவது செக்ஸுவல் அஃபர்மேஷன் சர்ஜரினா என்னன்னா, இப்போ ஒருத்தர் ஆணாகவோ இல்லை பெண்ணாகவோ மாறணும்னு நினச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி சர்ஜரி பண்ணுறாங்கல்ல, அந்த சர்ஜரியை இந்தியாவில் 18 வயசுக்கு மேலே முன்னாடி எந்த டாக்டரும் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாங்கன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
இருக்கும்.
விஜயை திட்டணுமா? வேற என்ன பேசுறாங்க சொல்லுங்க.
இது என்ன இது ஒரு வாதமா?
என்ன சொல்லுங்க, வேற என்ன?
உட்காந்து விஜய் திட்டுறது தான் நாம் தமிழர் வேலைன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா?
சரி, வேற என்ன பண்ணாங்க சொல்லுங்க. வேற என்ன பண்ணாங்க சொல்லுங்க. விஜயை விமர்சனம் பண்றாங்க, அடுத்து என்ன பண்றாங்க?
இது
இட்லி கடையை விமர்சனம் பண்றாங்க, அடுத்து என்ன பண்றாங்க? பராசக்தி விமர்சனம் பண்றாங்க. வாங்க அடுத்து ஒண்ணு, அது திமுகவோட ஈகோ சிஸ்டத்துல இருந்து வர படம். அந்த படம் வெற்றி பெற்றால் திமுகவுக்கு லாபம். அந்த படம் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் திமுகவுக்கு லாபம். ஆனா அந்த படம் வெற்றி படம் கிடையாது, அது தோல்வி படம். மக்கள் ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னா தொடர்ச்சியாக தமிழ் தேசியவாதிகள் அதை எதிர்த்து பேசணும். இந்த படம் ஜெயிச்சா திமுகவுக்கு லாபம். இந்த படத்தை ஓட வைக்கணுங்கிறது இவங்களுக்கு என்ன நேர்த்தி கடன்? நாம் தமிழருக்கு என்ன நேர்த்தி கடன்? அந்த நாம் தமிழர் கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் பேசுறாரு, அதை ஆதரிச்சு இன்னொரு தம்பி பேசுறாரு, அப்புறம் தலைவரே வந்து பேசுறாரு. அதுல ஒரு படிலாம் சீமான் அவர்கள் ஒரு படி மேலே போய் சிவகார்த்திகேயனை பார்க்கும்போது என்ன பார்க்குற மாதிரியே இருந்துச்சுன்ட்டு போயிடுறாரு. எதுக்கு இந்த ஆதரவு நிலைப்பாடு? சரி, இட்லி கடைக்கு எதுக்கு ஆதரவு? அதுவும் ஃபிளாப்பு படம், அதுக்கு எதுக்கு ஆதரவு? இதெல்லாம் திமுகவுக்கு பொருளாதாரத்தை ஈட்டு கொடுக்கக்கூடிய, திமுகவோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொருளாதாரத்தை ஈட்டு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இல்லையா? திமுகவை வாழ வைக்கணுமா? நம்ம திமுக சார்ந்த தொழில்களை வாழ வைக்கணுமா? இந்த கேள்விலாம் வருதுங்க.
இது சந்தேகம்னு வச்சுக்கோங்க, கேள்வின்னு வச்சுக்கோங்க. இதுக்கு என்ன பதில் இருக்கு? சரி, கர்நாடக கொடியை கட்டிட்டு வந்து கர்நாடகத்திலிருந்து கன்னடர்கள் வராங்க. சிலம்பரசன்கிறவர் போய் அதை தடுக்கிறாரு. அங்கே கொஞ்சம் வாக்குவாதம் ஆகுது, கன்னத்தில் அரைஞ்சிடுறாரு. அவங்கள உடனே திமுக அரசு கைது பண்ணுது. உடனே திமுக அரசு கைது பண்ணுது. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு ஓட்டுநர் வண்டி எடுத்துட்டு போறாரு. 8 பேர் சேர்ந்து அடிச்சாங்க அவரை. அந்த நிகழ்வு நடந்ததோட எதிர்வினையாகத்தான் இங்கே சிலம்பரசன்கிற ஒருத்தர் அதை வேலையை பண்றாரு. அந்த 8 பேரை அங்கே கர்நாடகாவில் கைது பண்ணலை. தமிழக அரசும் கூட அதற்கு எந்த வழக்கும் பதிவு பண்ணலை. இங்கே சிலம்பரசன் ஒரே ஒரு முறை தான் அரைவார், ஒரே ஒரு முறை அரைவார். அதுவும் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் அவர் வந்து நார்மலாக இயல்பாக பேசிகிட்டு இருப்பாரு. அந்த ஓட்டுநர் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தெனாவட்டா ஒரு மாதிரி வந்து பேசும்போது கொஞ்சம் கோவம் வந்துடுது, அவர் கை நீட்டிடுறாரு. இது ஒரு வீடியோ. இதை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு அவர் மேலே குண்டாஸ் போட்டாங்க. இன்னைக்கு சிலம்பரசன் மேலே திமுக அரசு குண்டாஸ் போட்டிருக்கு. இப்போ சிலம்பரசன் செய்ததை நீங்கள் கடந்து போனால் வேற. ஆனால் நீங்கள் என்ன போய் அறிக்கை விட்டீங்க? அந்த அறிக்கை படிச்சீங்களா? அறிக்கை படிச்சீங்களா? படிச்சீங்களான்னு கேட்குறேங்க.
இல்லை, படிக்கல.
அதில் மிக தெளிவாக அறிக்கை விடுறாரு, சிலம்பரசன் செய்தது அடாவடித்தனம்ங்கிறார், இழிவான செயல்ங்கிறார். இதுதான் தமிழ் தேசிய கட்சியோட அறிக்கையா? சரி, யாரை காப்பாத்திருக்கு இந்த அறிக்கை? கன்னடர்களை காப்பாத்திருக்கா, திமுகவை காப்பாத்திருக்கா? இதுக்கு என்ன பதில்?
இல்லை, திமுகவை முழு மூச்சா எதிர்க்கிறாரு.
முழு மூச்சா எதிர்க்கிறாரா?
ஆமா,
சரி இருங்க. இப்ப சமீபத்தில் ஒரு நாளைக்கு முன்னாடி திமுக அரசு ஒரு விஷயத்தை கொண்டு வருது. தமிழ் மொழி தாய்மொழியாக கொள்ளாத மாணவர்களுக்கு தமிழ்ல, அதாவது சப்ஜெக்ட் தமிழ் இருக்குல்ல, அதை 10ஆம் வகுப்புக்கும் 11, 12க்கெல்லாம் எழுத வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஒரு முடிவு எடுத்திருக்கு திமுக அரசு. இதை நீங்க என்ன பாக்குறீங்க? இது என்னவா நீங்க பாக்குறீங்க? தமிழை தாய்மொழியாக கொள்ளாத தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ் ஆப்ஷனா இப்ப? இதுதான் இருமொழி கொள்கையா? இதுதான் இருமொழி கொள்கையா? தமிழ்நாட்டோட இருமொழி கொள்கை என்னங்க?
தமிழ் ஆங்கிலம்.
தமிழும் ஆங்கிலமும்.
ம்
தமிழுக்கு தான் முதன்மை, ஆங்கிலம் ரெண்டாவது. இன்னைக்கு என்ன அறிக்கை விட்டுருக்கீங்க? என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
ம்
கல்வித்துறையில நீங்க என்ன சொல்ல வரீங்க? தமிழை தாய்மொழியாக கொள்ளாத மாணவர்களுக்கு தமிழ் கட்டாயம் இல்லை, கட்டாயம் எழுத தேவையில்லை, விலக்கு அளிக்கப்படும். என்ன விலக்கு? என்ன அளிக்கிறீங்க? என்ன என்ன நடந்திருக்கு? இதை கண்டிச்சு நாம் தமிழர் கட்சியோட அறிக்கைங்க என்னங்க? இதை கண்டித்து அறிக்கை எங்கங்க? திமுக கண்டிக்கிறதே விட்டுட்டு விஜயவே கடிச்சிட்டு இருக்கீங்களே. இங்க பிரச்சனை ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியது திமுக. கண்ணு முன்னாடி அவ்வளவு அட்டூழியம் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க அதை விட விஜய் அதிகமா எதிர்க்கிறீங்க. அதுதான் இங்க பிரச்சனை.
திமுக பயங்கரமாக எதிர்க்கிறீங்க, விஜயையும் எதிர்க்கிறீங்கன்னா விஜயை நீங்கள் கம்மி பண்ணுறீங்கன்னு அர்த்தம். எப்பா விஜய் கொஞ்சம் ஓரமாக ஒதுங்குங்கப்பா, உங்களுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் திமுக அடிக்கிறோம். ஆனால் அதை அவர் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, நீங்களாம் கொஞ்சம் ஒதுங்க, நான் திமுக அடிக்கிறேன்னு அவர் அப்படி போயிட்டு இருக்காரு. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விஜயை பிடிச்சியே அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. தமிழ் தேசியம்னாவே நாம் தமிழர் தான், நாம் தமிழரை ஜெயிக்க வைக்கிறது தான் தமிழ் தேசியம்ங்கிறதெல்லாம் வந்து சும்மா கிறுக்குத்தனமான பேச்சுக்கள். இந்த பேச்சுக்கெல்லாம் நாங்கள் உடன்படலை.